வடசென்னை மூலக்கடை பகுதியில் மெழுகுவர்த்தி ஏற்றி வைத்து பிரார்த்தனை செய்த பொழுது தேவாலயத்தில் பற்றிய நெருப்பு அருகில் உள்ள வீட்டிற்கும் பரவியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இது பற்றிய விவரங்களை எமது செய்தியாளர் நிர்மலிடம் கேட்போம். நிர்மல், தற்பொழுது அங்கு நிலவக்கூடிய சூழல் என்ன, விரிவாக விவரிங்க.
வணக்கம். சென்னை மாதாவரம் அடுத்த மூலக்கடை GST ரோட்டில் உள்ள வீட்டில் திடீரென்று தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. கிறிஸ்துவ தேவாலயம் மற்றும் தேவாலயத்தில் பணிபுரியும் ஊழியருடைய வீடு ஒன்றாக தீப்பிடித்து இருந்ததால் அந்த இடம் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதாவது மாதாவரம் மூலக்கடை பகுதியில் உள்ள GST சாலையில் குளோரி என்பவர் ஜீவம் அப்பம் என்ற தேவாலயத்தை நடத்தி வருகிறார். முதல் தளத்தில் தேவாலயமும் கீழ்த்தளத்தில் வீடும் ஒன்றாக இருக்கிறது. முதல் தளத்தில் சிமெண்ட் ஓட்டினால் மேற்கூரை அமைக்கப்பட்டு இருந்ததால் இன்று காலை மெழுகுவர்த்தியை ஏற்றி பிரார்த்தனை செய்யும் பொழுது திடீரென்று தீ விபத்தானது ஏற்பட்டிருக்குது. தீ மளமள எரிய தொடங்கியதால் அலறி அடித்துக் கொண்டு குளோரி வெளியே ஓடி வந்ததால் காயமின்றி உயிர் தப்பினார். தகவல் அறிந்து வந்த மாதாவரம் செம்பியம் பகுதியில் இருந்த தீயணைப்புத் துறையினர் விரைந்து வந்து தீயை அணைக்க போராடினார். ஆனால் தீ கட்டுக்குள் அடங்காமல் கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருந்தால் அரை மணி நேரத்துக்கு மேலாக போராடி அந்த தீயானது தற்போது எரிக்கப்பட்டது. இந்த தீ விபத்து தொடர்பாக கொடுங்கையூர் காவல் நிலையத்தில் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி நிர்மல்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.